என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது என் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நீங்கள் இந்த வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். இது எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆன்மீக பயிற்சி மூலயமா, அவர் போதனைகள் மூலியமாகவும், எங்களுக்கு கிடைச்ச அனுபவங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நிறைய பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்குமே ரிப்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்து இல்லை உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. அதை படிச்சுட்டு உங்களுக்காக ஒரு வீடியோவை வந்து கிரியேட் பண்ணி தரோம். இல்லை அதில் கொடுக்க முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து செந்தமிழ் செல்வன் என்ற ஒரு நண்பர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார் கமெண்ட்ஸில். ஸோ அதுக்கு பதில் கொடுக்கறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவை போடுறோம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் கேட்குற கமெண்ட்ஸ், இல்லை இதை பற்றி பேசுங்க, இல்லை இந்த டாப்பிக்கை பற்றி பேசுங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் வந்து நிறைய பேசியிருக்கோம். ஸோ நீங்கள் போயிட்டு எல்லா வீடியோவும் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஈவன் ரீசெண்டாக குண்டலினியை பற்றி கூட வந்து பேசியிருக்கோம். ஸோ நிறைய விஷயத்தை வந்துட்டு உங்களுக்காக வந்து எடுத்துன்னு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனால வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ முழுமையாக பார்த்து கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணுன்ட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். செந்தமிழ் செல்வன் ஐயா வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, அவர் வந்து அறுபத்தி மூணு வயது ஆகிறது. அவர் வந்து குண்டலினி தீட்சை வாங்கியிருக்காரு, பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பயிற்சி வந்து அவர் எனக்கு சித்தி ஆகுமா, அதுல முன்னேற்றம் அடைவனான்ட்டு கே இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டு நம்ம உலக வாழ்க்கையில வந்து நம்ம பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிரயாணம் பண்ணிட்டு ஏதோ ஒரு செயல் செய்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இன்னைக்கு நான் வந்து வேலைக்கு போறேன்னா ஒரு எதிர்பார்ப்போடு அந்த வேலைக்கு போறேன். என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? எனக்கு மாசம் ஒன்னாம் தேதியானா இவ்வளவு சம்பளம் வந்து இந்த வேலை செய்யற இடத்துல வந்து கொடுக்கணும். இல்லைன்னா வந்து நான் வந்து நல்லா கஷ்டப்பட்டு வேலை செய்ய பதவி உயர்வு வரணுன்றதுக்காக நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். இல்லைன்னா நான் என்ன பண்றேன்னா, யாரோ ஒருத்தர் வந்துட்டு ஒரு விஷயம் ஒருத்தருக்கு பண்றேன்னா ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம வந்து பண்ணிடுறோம். இந்த உலகம் இயங்குறதே அப்படிதான். ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் இந்த உலகம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்கு. நான் இதை பண்ணா எனக்கு இது கிடைக்கும், நான் இது பண்ணா எனக்கு இது கிடைக்கும், அந்த மாதிரி தான் வந்து நம்ம வாழ்க்கை, எல்லாருடைய வாழ்க்கையும் பொதுவாகவே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஸோ இதை தான் நம்ம வந்து மெக்கானிக்கல் லைஃப் என்று சொல்லிவிடுவோம். ஈவன் நம்ம என்ன பண்றோம்னா கடவுள்கிட்டயும் இதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கடவுள்கிட்ட நம்ம பெரும்பாலானவங்க வேண்டதை பாக்குறீங்களா, நான் வேண்டுதல் வச்சிருக்கேன் கடவுள்கிட்டன்னு சொல்லுவோம். கரெக்டா? ஸோ வேண்டுதல் வச்சிருக்கேன்னா என்ன வேண்டுதல் வைக்கிறேன் நான் கடவுள்கிட்ட? கடவுளே எனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும், ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா நான் திருப்பதி வந்து மொட்டை போடுறேன். கடவுளே எனக்கு வந்து குழந்தை பிறக்கணும், குழந்தை பிறந்துச்சுன்னா குழந்தைக்கு வந்து மொட்டை போடுறேன், இல்லை வந்து குழந்தைக்கு வந்துட்டு உங்க இடத்துல எடைக்கு எடை கொடுக்குறேன். ஸோ நம்ம என்ன பண்றோம்னா கடவுள்கிட்ட வந்து வியாபாரம் பண்றோம். ஏதோ எனக்கு வேணும், அதுக்கு வந்து நான் இதை உனக்கு கொடுக்குறேன், இது எனக்கு நடந்ததுன்னா நான் உனக்கு இது கொடுக்குறேன். அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த கடவுள்கிட்டயும் நம்ம வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறோம், அது நடந்தா நான் உனக்கு இது பண்றேன்னு சொல்றோம். இந்த உலக வாழ்க்கையிலும் நம்ம என்ன பண்றோம்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு வேலைக்கு போறோமா ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நண்பர்கிட்ட பழகுறோமா நண்பன்னா எதிர்பார்ப்பே இல்லாம பழகணும்னு சொல்லுவோம். பட் என்னன்னா என் நண்பன்னா என் கூடயே இருக்கணும், என் கஷ்டம் வந்தா அவன் வந்து என் கூட எப்பயுமே நிக்கணும், நான் வந்து ஏதாவது தப்பு பண்றாருந்தா அவன் என்னை வந்து கரெக்டா வழி நடத்தணும். அப்படிதான் வந்துட்டு இந்த காலகட்டத்துல நண்பர்களை சூஸ் பண்ற அந்த ஒரு விஷயம் நடக்குது. கரெக்டுங்களா? கணவன் மனைவியா இருக்கட்டும், பெற்றோர்கள் பிள்ளைகளா இருக்கட்டும், எந்த உறவா இருந்தாலும் பாருங்க, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நான் இது செய்யறேன் எனக்கு இது நடக்கணும், நான் இது செய்யறேன் எனக்கு இது நடக்கணும். அப்படிதான் வந்து இப்போ உலகம் வந்து அப்படிதான் மாறிக்கிட்டே வந்துடுச்சு. அதே தான் வந்து நம்ம என்ன பண்றோம்னா அந்த ஒரு தப்பை வந்து நம்ம இந்த ஆன்மீக பாதையில போகும்பொழுதும் அதை வந்துட்டு நம்மளையே அறியாம நம்ம அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு அங்கேயும் வந்து திணிக்க பார்க்கிறோம். நல்லா கேளுங்க, இது உலக வாழ்க்கையில ஏதோ ஒரு எதிர்பார்த்து ஒரு விஷயத்தை செய்யறோம், அதற்கான பலன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று அதை செய்யறோம். இதையே தான் நம்ம என்ன பண்றோம்னா, நான் இந்த ஆன்மீக பாதையிலும் நான் இதை கத்துக்கிறேன், இதை நான் பண்றேன், இது பண்ணா எனக்கு வந்து இது ஆகணும், புரியுதுங்களா? சோ பற்றற்றவனை பற்றி கொள்னு சொன்னாங்க. பற்றற்ற இருக்கான் அவன், அவனை எப்படி பற்ற முடியும்? அதுதான் டெக்னிக். அப்போ நம்ம எவ்வளவு பற்றற்றவனா அவனா அவனை பற்ற முடியும். அந்த கான்செப்ட் வந்து நம்மளுக்கு நிறைய பேருக்கு வந்து அந்த புரிதல் வந்து இருக்க மாட்டேங்குது. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஓகே நான் வந்து ஆன்மீக பாதையில வந்தேன்னா நான் சன்னியாசி ஆயிடுவேன். பெரும்பாலான பெற்றோர்கள் பண்ற பெரிய தப்பு என்னன்னா, பிள்ளைகளை இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள அனுப்புறதே இல்லை. பிள்ளைகளை வந்து அனுப்புறாங்க. எங்க அனுப்புறாங்கன்னா பக்திக்கு கோவிலுக்கு அனுப்புறாங்க. சில பெற்றோர்கள் எல்லாம் இருக்காங்க, ஏ நீ வாரத்துக்கு ஒரு நாள் போ, இல்லை மாசத்துக்கு ஒரு நாள் போ, இல்லை பிறந்த நாளுக்கு போ போகுது, அது என்ன டெய்லி கோயிலுக்கு போற, என்னாச்சு உனக்குன்னு கேட்கிற பெற்றோர்களும் நான் பார்த்துருக்கேன். நான் என்ன சொல்றேன்னா, இந்த பக்தி வேறு ஆன்மீகம் வேறு. ஆன்மீகத்துக்குள்ள வந்தா பிள்ளைகள் வந்து சன்னியாசம் போயிடுவாங்க, இல்லைன்னா திருமண வாழ்க்கைக்குள்ள போக மாட்டாங்க, சராசரி மனிதன் வாழ்க்கைக்குள்ள இருக்க மாட்டாங்க நிறைய பெற்றோர்களுக்கு அது தேவையில்லான ஒரு பிம்பம் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அது முற்றிலும் பொய். முதல்ல அதாவது இருக்கு. அதாவது வந்து நீங்க வந்து யார்கிட்ட போய் உங்க பிள்ளை கற்றுக்கொள்கிறான்ன்றது அது நீங்க வந்து பார்த்துக்கணும். சில இடத்துல சன்னியாசம் போகணும் கண்டிப்பான்ட்டு சொல்றாங்க. அதை பத்தி நம்ம வந்து இங்க வந்து பேச முடியாது. பட் பெரும்பாலான இடத்துல வந்து சன்னியாசம் போகணும்னு வந்து சொல்றது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நான் வந்து ஆன்மீகத்துக்குள்ள வந்தேன்னா எனக்கு இதெல்லாம் கிடைச்சிடும், நான் சித்தர் ஆயிடுவேன், நான் மகான் ஆயிடுவேன், நான் ஞானி ஆயிடுவேன், நான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் மாதிரி ஆயிடுவேன், இல்லை நான் வந்து விவேகானந்தர் மாதிரி ஆயிடுவேன், இல்லை நான் ரமண மகரிஷி மாதிரி ஆயிடுவேன். அந்த மாதிரி எல்லாம் வந்து ஆகுறது வாய்ப்பே இல்லை. கோடியிலே ஒரு ஊரப்பான்னு அகத்தியர் சொல்லி. நம்ம ரெண்டாவது விஷயம் என்ன பண்றோம்னா, எனக்கு வந்து இந்த இது இந்த பாதைக்குள்ள வந்தேன்னா எனக்கு இதெல்லாம் கிடைக்கணும், இதெல்லாம் கிடைக்கணும், நம்மளே வந்து ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணி வச்சு, ஓகேங்களா? ஸோ இதை வந்து முதல்ல உடைக்கணும். ஒண்ணு, ஒரு பயிற்சி நான் வாங்கிக்கிறேன்னா அந்த பையனுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லா எனக்கு என்ன கிடைக்க போகுது அந்த எண்ட் ரிசல்ட் மேல இருக்கக்கூடாது. நான் இன்னைக்கே இதை கரெக்டா பண்றேன்னா, நான் என் மனசாட்சிக்கு கரெக்டா நடந்து நான் இந்த என் குரு எனக்கு கொடுத்த இந்த பயிற்சியை கரெக்டா அவர் சொல்லி கொடுத்த வழியில நான் இன்னைக்கு பண்றேன்னா அதுதான் முக்கியமே தவிர்த்து, நான் ஏன்னா நான் இதை பண்றேன் எனக்கு இது கிடைச்சிடணும், இது கிடைச்சிடுமா கிடைச்சிடுமா கிடைச்சிடுமா, அது வந்து என் ரிசல்ட்டை இங்க பாக்குறது வந்துட்டு முக்கியமே இல்லை. ஸோ நம்ம வந்து என் குரு எனக்கு கொடுத்த இந்த கலையை நான் எப்படி கரெக்டாக பண்றேன், நான் கரெக்டாக டெய்லி சொன்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இது பெரும்பாலும் இளம் வயதில் ஆரம்பிக்கணும். அதாவது பதினாறு வயதிற்குள்ள இதை ஆரம்பிச்சு நல்ல ஒரு ஆன்ம முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? ஏன்னா அந்த பீரியட்ல தான் உங்க பீனல் கிளாண்ட்ன்றது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி இருக்கும். ஸோ அந்த பீரியடுக்குள்ள பதினாறு வயசுக்குள்ள பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த வயசுக்குள்ளதான் ஸ்டார்ட் பண்ணணும்னு கட்டாயம் இல்லை. பதினாறு வயதிற்குள் இருந்தால் மிக மிக சிறந்தது. இல்லை அதுக்கப்புறம் நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னாலும் உங்க ஃபோக்கஸ் வந்து கரெக்டா இருக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கு மேல என்ன ஆயிடும்னா நம்ம வாழ்க்கையை நோக்கி வேகமா ஓட ஆரம்பிப்போம். மேல் படிப்பு, திருமணம், அப்புறமா குடும்பத்துக்காக உழைப்பது, உடல்நல கோளாறு வர ஆரம்பிக்கும் ஒரு பீரியடுக்கு மேல. ஸோ அதை அதுல வந்து நம்ம வேகமா ஓடும் போது இதுல நம்ம ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் டைல்யூட் ஆகும். ஸோ இங்க என்ன சொல்ல வரோம்னா, நீங்க எந்த வயதில் ஆரம்பித்தாலும் தப்பில்லை, உங்க ஃபோக்கஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுல இருக்கு, அதுதான் முக்கியம். இளம் வயதில் ஆரம்பித்தால் மிக மிக நல்லது. பட் ஆரம்பிக்க முடியலன்னா எந்த வயதில் ஆரம்பித்தாலும் நல்லது. ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கணும். உங்க சொல்லி கொடுத்த குரு எப்படி சொல்லி கொடுத்தாரோ அந்த மாதிரி கண்டிப்பா கடைபிடித்து ஒரு நாளும் தவறாமல் இதில் வந்து பயணம் பண்ணணும். சக்சஸ் வந்து அது அடுத்த விஷயம். இங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம்னு தான் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையிலயும் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. நம்ம வாழ்க்கையில வேகமா ஓடுறோம், கரெக்டா ஏதோ ஒரு இலக்குக்காக ஓடுறோம். பட் அந்த வேகமா ஓடுற ஓட்டத்துல நம்ம இங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமோ அதை விட்டுருக்கோம் இந்த உலகத்துல. கரெக்டுங்களா? கடைசியில என்ன ஆகுது, வேகமா ஓடி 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 இந்த உடம்பு வந்து இதுக்கு மேல ஓடாதுன்னு வந்து உடல் நல கோளாறுகள் வந்து கடைசியில இறந்து போயிடுமே தவிர்த்து இந்த பூமியில பிறந்ததுல இருந்து அந்த ஓட்டத்திலேயே தான் இருப்போமே தவிர்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து எடுக்கிறது இல்லை. இதே தான் ஆன்மீகமும். இங்க ஆன்மீகத்துல வந்து கத்துக்கிட்டு உடனே நான் ஞானி ஆயிட்டேன்ட்டு போய் உட்கார்றதுல உண்மை இல்லை, இப்போ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. கத்துக்கிட்டு அதுல நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்றேன், நான் அதுல என்ன ஆராய்ச்சி பண்றேன், எப்படி நான் மேலும் மேலும் வளர்றேன், அதுதான் ரொம்ப முக்கியம். கரெக்டுங்களா? உங்க கேள்விக்கு பதில் அளிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.